வணக்கம். பேஷண்ட்டுடைய கேஸ் டிஸ்கஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பேஷண்ட்டுடைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து யூரின் இன்கான்டினன்ஸ், ஒரு நாளைக்கு வந்து டுவெண்ட்டி டைம்ஸ் யூரின் போயிட்டே இருப்பாங்க. இரண்டாவது டிஸ்க் பல்ஜி, எல் த்ரீலேருந்து L five and S one இவற்றில் வந்து டிஸ்க் பல்ஜி இருந்தது. சயாட்டிக் பெயின் இருந்தது. கம்ப்ரெஷன், ஸோ எம்ஆர்ஐ எம்ஆர்ஐ ஸ்கேனுடைய ரிப்போர்ட்டு. வலி வந்து ரொம்பவே சிவியராக இருந்தது. படுக்க முடியாது, எந்திரிக்க எந்திரிக்க முடியாது, யூரின் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ சிவியரிட்டி வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. தென் ஹோலிஸ்டிக் வெல்னஸ் கேர் சென்டரில் ஸோ தொடர் சிகிச்சையில் வித்தின் டுவெண்ட்டி ஒன் டேஸில் அந்த யூரின் ஒரு நாளைக்கு வந்து ஸோ டுவெண்ட்டி டைம்ஸ் போகிறது வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகிருக்கு. ஸோ ஃபைவ் டைம்ஸ்க்கு கொண்டு வந்திருக்கு. வலி வந்து ஸோ சிவியாரிட்டி வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகிருக்கு. ரேடியேட்டிங் பெயின் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. டிஸ்க் பல்ஜினுடைய ரேஞ்ச் வந்து கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நல்லா இம்ப்ரூவ் ஆகி வந்துட்டு இருக்கு. ஆக ஸோ இன்டகிரேட்டிவ் மெடிசனில் சிவியரிட்டி டிஸ்க் பல்ஜினுடைய ஸ்டேஜ் த்ரீ ஃபோர் கண்டிஷனையும் ரிவர்ஸ் பண்ணி நார்மலுக்கு கொண்டு வர முடிகின்றது. ஆகவே ஸோ டிஸ்க் பல்ஜ் இருக்குது, சயாட்டிக் பெயின் இருக்குது, யூரின் இன்கான்டினன்ஸ் இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியாது என்ற கண்டிஷனையும் ரிவர்ஸ் பண்ணி நார்மல் பண்ணக்கூடிய லெவலுக்கு இன்று அட்வான்ஸான integrative medicine so holistic wellness care சென்டரில் வந்து ஸோ தொடர் சிகிச்சையை கொடுத்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஏதேனும் இது போன்ற கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் நிச்சயமாக எந்த ஒரு பயமும் இன்றி இன்டகிரேட்டிவ் மெடிசனை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது போன்று மீண்டும் ஒரு நல்ல அவேர்னஸுடன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.